அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி என்பவர் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு வாழ்க்கையிலே அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களிலே தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகள் நீங்கி அவர்கள் காரியத்திலே வெற்றி பெறுவார். தடைகள் நீங்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதன்படி மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மேஷம் லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவான் மேஷம் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த செவ்வாய் பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ அந்த மேஷம் லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே காரிய தடைகள் நீங்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலே இருந்தாலோ அல்லது அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மேற்கொள்ளக்கூடிய காரியங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும் என்பதாகும். அது போலவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலேயே இருந்தாலும் அல்லது அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே இருந்தாலும் அதுவும் அவர் சொந்த வீடுதான், உச்ச கதி கதி பெறக்கூடிய வீடுதான். மிதுனம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே புதன் இருந்தாலும் ஐந்தாம் இடத்திலே புதன் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்திலே புதன் இருந்தாலும் பத்தாம் இடத்திலே புதன் இருந்தாலும் அல்லது பதினொன்றாம் இடத்திலே புதன் இருந்தாலும் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே காரிய தடைகள் நீங்கும் என்பதாகும். அது போலவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த கடகம் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த கடகம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது பத்தாம் இடத்திலே சந்திரன் இருந்தாலும் அல்லது பதினொன்றாம் இடத்திலே சந்திரன் இருந்தாலும் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். அது போலவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவ்வாறு சிம்மத்திலேயே சூரிய பகவான் இருக்க பிறந்தவர் ஆவணி மாதத்தில் பிறந்திருப்பார். ஏனென்றால் ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்கின்றார். ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்கின்ற பொழுது அந்த சிம்ம லக்னத்திலேயே அவர் பிறந்திருந்தாலும் அல்லது அந்த சிம்ம லக்னத்திலே இருந்து நான்காம் இடமாகிய விருச்சிகத்திலே கா காரியம் கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை மாதத்திலே சூரிய பகவான் விருச்சிகத்திலே சஞ்சரிக்க சிம்மம் லக்னத்திலே பிறந்தாலும் அல்லது மார்கழி மாதத்திலே சூரிய பகவான் தனுசுவிலே சஞ்சரிக்க ஒருவர் சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் அல்லது ஒன்பதாம் இடமாகிய மேஷத்திலே சூரியன் சஞ்சரிக்க சித்திரை மாதத்திலே ஒருவர் சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் அல்லது வைகாசி மாதத்திலே சூரிய பகவான் ரிஷபத்திலே சஞ்சரிக்க ஒருவர் சூ சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் அல்லது ஆனி மாதத்திலே சூரிய பகவான் மிதுனத்திலே சஞ்சரிக்க ஒருவர் சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தாலும் இவ்வாறாக ஒருவர் சிம்மம் லக்னத்திலே பிறங்கின் பிறந்திருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலேயே இருந்தாலும் அல்லது நான்காம் இடத்திலே சூரியன் இருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்திலே சூரியன் இருந்தாலும் அல்லது ஒன்பதாம் இடத்திலே சூரியன் இருந்தாலும் அல்லது பத்தாம் இடத்திலே சூரியன் இருந்தாலும் அல்லது பதினொன்றாம் இடத்திலே சூரியன் இருந்தாலும் சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் நீங்கும் என்பதாகும். அதுபோலவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே கன்னி லக்னத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புத பகவான் அந்த கன்னி லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த கன்னி லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலே இருந்தாலும் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் நீங்கி காரியத்திலே வெற்றி காண்பார்கள், அந்த காரியத்தை நிறைவேற்றி காண்பார்கள். அதுபோலவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த துலாம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது பத்தாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது பதினொன்றாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தாலும் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய காரிய தடைகளெல்லாம் நீங்கும் என்பதாகும்.
அது போலவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் அல்லது ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் அல்லது பத்தாம் இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் அல்லது பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய காரிய தடைகளெல்லாம் நீங்கி காரியங்களிலே வெற்றி காண்பார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தாலும் அல்லது அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தடைகள் நீங்கும் என்பதாகும். அது போலவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த மகரம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே அந்த சனி பகவான் இருந்தாலும் அல்லது அந்த மகரம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலே அந்த சனி பகவான் இருந்தாலும் அல்லது அந்த மகரம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலேயோ அந்த சனி பகவான் இருந்தாலும் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே தடைகள் நீங்கும் என்பதாகும். அதுபோலவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் சனி பகவான் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையிலே தடைகள் நீங்கும் என்பதாகும். அதுபோலவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த மீனம் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது அந்த மீனம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ அந்த குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு அதிபதி லக்னத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.